வணக்கம் நண்பர்களே. சர்க்கரை வியாதி, ஹார்ட் அட்டாக், பேட் கொலஸ்ட்ரால், அதிக உடல் எடை, knee pain, joint pain, உடல் சோர்வு போன்ற தொந்தரவுகள் உங்களுக்கு அடிக்கடி இருக்குது அப்படின்னா இந்த சிம்பிளான சூப்பரான டேஸ்டியான ஹோம்மேட் ரெமடியை ஒரு முறை சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் உடலை தாக்கக்கூடிய இந்த வியாதிகள் எல்லாமே குணமாகும். அந்த சிம்பிளான ஹோம்மேட் ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்க வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள் நண்பர்களே. இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த ரெமடி பண்ணுறதுக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய முதல் பொருள் பிரியாணி இலை. இதை பிரிஞ்சி இலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நாம் பிரியாணி மற்றும் நான்வெஜ் சமையலில் தவறாமல் சேர்க்கக்கூடிய ஒரு நறுமணமிக்க இலை தான் இந்த பிரியாணி இலை. இதில் நறுமணம் அப்படிங்கிறத தாண்டிலும் நிறைய மருத்துவம் தாங்க அடங்கி இருக்குது. ஸோ நம்ம உடலுக்கு தேவையான அனைத்து விதமான மைக்ரோ நியூட்ரிஷனல் ஃபேக்ட் இந்த பிரியாணி இலையில் நிறைஞ்சு இருக்குது. ஸோ பிரியாணி இலையை ஒரு எண்ணம் எடுத்துட்டு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சுருங்க. நீங்கள் ஊற வச்சு பயன்படுத்தும் பொழுது இந்த பிரியாணி இலையில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். ஸோ பிரியாணி இலையை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அதில் அளவுக்கு அதிகமாகவே டயட்ரி ஃபைபர் சத்து நிறைஞ்சு இருக்குது. ஸோ நம்ம உடலில் எப்போ கெட்ட கொழுப்புகளும் கெட்ட நீர்ச்சத்தும் அதிக அளவில் தேங்க ஆரம்பிக்கும், அப்போவே நம்மளோட உடலில் வியாதிகள் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிரும். அந்த கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்ற பிரியாணி இலை ரொம்பவே உதவிகரமாக இருக்குங்க. பிரியாணி இலையை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அது நம்மளோட உடலில் மூளை முடுக்குகளில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலையும் கரைச்சி வெளியேற்றும். ஸோ உங்களோட இரத்த நாளங்கள்லையோ இல்லை நரம்புகள்லையோ பேட் கொலஸ்ட்ரால் அடைச்சி இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு அதிகமாகவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த பேட் கொலஸ்ட்ராலை கரைக்கக்கூடிய தன்மை பிரியாணி இலையில் நிறையவே இருக்குது. அதே போல் அளவுக்கு அதிகமாக நம்மளோட வயிறு, தொடை, பிட்டம், இடுப்புகளில் தேங்கக்கூடிய கொழுப்புனால தான் அதிக உடல் பருமனும் உண்டாகும். ஸோ அதையும் கரைக்கக்கூடிய தன்மை இந்த பிரியாணி இலையில் நிறைஞ்சு இருக்குது. அதே போல் பிரியாணி இலையை பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய டயாபெட்டிக் கண்ட்ரோல் ஆகும். அதுக்கப்புறம் இதில் கால்சியம் சத்து நிறையவே இருக்குது. ஸோ joint pain வர்றதுக்கான வாய்ப்பு மிகவே குறைவுங்க.
அதே போல தான் இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உங்களோட உடல் சோர்வை போக்கி உடலுக்கு நல்ல ஒரு ஸ்டாமினாவையும் எனர்ஜியவும் கொடுக்கும். நீங்கள் எப்பெல்லாம் உடல் சோர்வை ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போ பிரியாணி இலையில் செய்யப்பட்ட இந்த ரெமடியை சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் உடலில் புதுவிதமான புத்துணர்ச்சி உண்டாகும். ஸோ இப்போ பிரியாணி இலையை நான் ஆல்ரெடி தண்ணியில் போட்டு ஊற வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம எடுத்திருக்கிற ரெண்டாவது பொருள் சோம்பு. சோம்பு நார்மலாகவே நிறைய பேருக்கு பிடிக்கும், அதோட வாசனை மற்றும் டேஸ்ட்னால. இந்த சோம்புலையும் நிறையவே மருத்துவ குணங்கள் நிரம்பி இருக்குங்க. நீங்கள் சோம்பு பயன்படுத்தும் பொழுது அது உங்களோட இரத்த நாளங்கள் மற்றும் நரம்புகளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதே போல் இதில் கால்சியம் சத்து நிறைஞ்சு இருக்குது. ஸோ உங்களுக்கு ஆஸ்டியோபோரோசிஸ், ஆர்த்தடைஸ் போன்ற வலிகள் வரவிடாமல் உங்களோட எலும்புகளையும் மூட்டுகளையும் ஸ்ட்ராங்காக்க ஹெல்ப் பண்ணக்கூடியது சோம்பு. சோம்பு கொஞ்சம் இனிப்பு சுவையோட இருக்கும். ஆனால் இது நீரிழிவு நோயாளிகளுக்கு வரப்பிரசாதமாகவே இருக்கக்கூடியது. அதே போல் சோம்பு பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலை கரைக்கும். சோம்பு நம்ம உடலில் மெட்டபாலிசத்தை தூண்டிவிடும். அதனால் உடலில் மூளை முடுக்குகளில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ரால் எல்லாமே படிப்படியாக கரைஞ்சி ஓட ஆரம்பிச்சிரும். அதனால் அதிக உடல் பருமனும் கட்டுப்படும். இன்றைக்கி நிறைய பேர் அதிக உடல் பருமனால் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நல்ல பயன் தரக்கூடியது இந்த சோம்பு. அதுக்கப்புறம் சோம்பை நம்ம ரெடியாகவே எடுத்து வச்சுருக்கோம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு மட்டும்தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அடுத்ததாக நான் எடுத்திருக்கிற மூணாவது பொருள் லவங்கப்பட்டை. லவங்கப்பட்டையவும் நம்ம பெரும்பாலும் நறுமணமிக்க ஒரு வாசனை பொருளாக மட்டுமே பயன்படுத்திட்டு வந்துட்ருக்கோம். ஆனால் இதுலேயுமே நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சு இருக்குது. பட்டையில் அதிக அளவில் டைட்ரி ஃபைபர் சத்து நிறைஞ்சு இருக்குது. ஸோ அது நம்ம உடலில் மெட்டபாலிசத்தை தூண்டிவிடும். அதனால் பேட் கொலஸ்ட்ரால் கரைய ஆரம்பிக்கும். பேட் கொலஸ்ட்ரால்னால் வரக்கூடிய மாரடைப்பு, அதுக்கப்புறமா அதிக உடல் பருமனை கட்டுப்படுத்த தாராளமாக நீங்கள் பட்டையை எடுத்துக்கலாம். பட்டையில் கால்சியம் சத்தும் நிறையவே இருக்குங்க. அது உங்களுக்கு வரக்கூடிய ஆஸ்டியோபோரோசிஸ் மற்றும் ஆர்த்தடைஸால் உண்டாகக்கூடிய முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, தோள்பட்டை வலி போன்ற வலிகளை குணமாக்க ஹெல்ப் பண்ணும். அதே போல் நீங்கள் லவங்கப்பட்டை எடுத்துக்கும் பொழுது அது உங்களோட உடலில் இன்சுலின் உற்பத்தியை தூண்டிவிடும். ஸோ நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறுநீரில் சர்க்கரை சத்துக்கள் வெளியேறும். அதை தடுக்கவும் நீங்கள் தாராளமாக லவங்கப்பட்டையை பயன்படுத்தலாம். லவங்கப்பட்டை உங்களோட ரத்தத்தில் கலந்திருக்கக்கூடிய சர்க்கரை அளவை எப்போவுமே கட்டுக்குள்ளே வச்சிருக்க ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்திருக்கிற பொருள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். ஜீரகத்துலேயுமே நிறைய சத்துக்கள் நிறைஞ்சி இருக்குது, நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. ஸோ ஜீரகம் எடுத்துக்கும் பொழுது அது நம்மளோட உடலில் படிஞ்சு இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலையும் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய கெட்ட நீரையும் வெளியேற்றும். அதே போல் நம்ம உடலில் மூட்டு மூட்டுக்கு யூரிக் ஆசிட் தேங்கி இருக்கும் பொழுது நிச்சயமாக joint pain வரதான் செய்யும். அந்த யூரிக் ஆசிட்டை வெளியேற்றக்கூடிய தன்மை ஜீரகத்தில் நிறைஞ்சு இருக்குது. ஜீரகம் நம்மளோட ஒட்டுமொத்த உடலையுமே சுத்தப்படுத்தி உடலுக்கு புத்துணர்ச்சி தரக்கூடியது. ஸோ உடல் சோர்வு இருக்கிறவங்க ஜீரகம் பயன்படுத்தும் பொழுது நல்ல ஒரு எனர்ஜியும் ஸ்டாமினாவும் ஸ்ட்ரென்த்தும் கிடைக்கும். அதே போல் மூட்டு தேய்மானம், எலும்பு தேய்மானத்தை தடுக்கக்கூடியது. மூட்டுக்கும் எலும்புக்கும் தேவைப்படக்கூடிய உறுதித்தன்மையும் வலுவையும் அதிகரிக்க ஜீரகம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கணுக்கால், பாத வலி போன்ற எந்த ஒரு வலியும் உங்களுக்கு வரவிடாதுங்க. மூட்டுகளை பலப்படுத்தக்கூடிய அனைத்து விதமான மருத்துவ குணங்களும் இந்த ஜீரகத்தில் நிறைஞ்சு இருக்குது. ஜீரகம் பயன்படுத்தும் பொழுது உங்களோட இரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய அடைப்பை நீக்கிவிடும். அதே போல் நரம்புகளில் ஏதாவது அடைப்போ பலகீனமோ இருந்துச்சுன்னா அதுக்கும் ஜீரகம் ரொம்பவே பயனுள்ள வகையில் இருக்கும். ஜீரகம் பயன்படுத்தும் பொழுது அது பேட் கொலஸ்ட்ராலை கரைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அதிக உடல் பருமனையும் கட்டுப்படுத்தும். ஸோ அதிக உடல் பருமனால் கஷ்டப்படுறவங்களுக்கு சூப்பரான பெனிஃபிட் தரக்கூடியது இந்த ஜீரகம். நாம் இப்போ எல்லா பொருளையும் ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 250 ml அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இதோ ரெடியாக இருக்குது. அதில் நம்ம முதல்ல ஊற வச்சுருக்கிற அந்த பிரியாணி இலையை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்திருக்கிற ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, மூணாவதாக 1 இன்ச் அளவுக்கு லவங்கப்பட்டை, நாலாவதாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இது எல்லாத்தையுமே சேர்த்து அடுப்பில் வச்சு நம்ம கொதிக்க விடலாம். இந்த தண்ணி நல்லாவே சுருண்டு சுருண்டு கொதிக்கணுங்க. நம்ம எடுத்திருக்கிற 250 ml தண்ணி ஓரளவுக்கு கொதித்து அது 200 ml அளவுக்கு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இன்னொரு டம்ளரில் நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதோ நம்மளோட ரெமடி ரெடியாக இருக்குது. இதை நீங்கள் எப்போ சாப்பிடணும் அப்படின்னா காலையில் எந்திரிச்சதும் டீ காஃபியை அவாய்ட் பண்ணிவிட்டு இதை சாப்பிடுங்க. அதே போல் இதை நீங்கள் முழுவதுமாக ஆற வச்சு சாப்பிடாம ஓரளவுக்கு நல்லா வெது வெதுப்பாக இருக்கும் பொழுது குடிக்கணும். இதை நீங்கள் டெய்லியுமே எடுத்துக்கலாங்க. டீ காஃபிலாம் நம்ம உடலுக்கு கெடுதி தான். ஸோ அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு டெய்லியும் காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல இந்த ரெமடியை நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். 100 வயசுக்கும் நீங்கள் ஹெல்த்தியாக இருப்பீங்க.
உங்கள் உடலில் பேட் கொலஸ்ட்ரால் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் குடைச்சல், உடல் பலகீனம், உடல் சோர்வு போன்ற எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. இந்த ரெமடியை நீங்கள் குடித்த உடனே உங்களோட உடலில் நல்ல ஒரு எனர்ஜியும் ஸ்டாமினாவும் உருவாகும். அதனால் அன்னைக்கு நாள் முழுக்கவே நீங்கள் நல்ல ஒரு சுறுசுறுப்போடவே இருப்பீங்க. அதே போல் நீரிழிவு நோயாளிகள், ஹார்ட் அட்டாக், அதுக்கப்புறம் கேன்சர் இருக்கிறவங்க, தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அதிக உடல் பருமன் இருக்கிறவங்க, செரிமான கோளாறு இருக்கிறவங்கன்னு எல்லாருமே எடுத்துக்கலாம். ஸோ இந்த சிம்பிளான ரெமடியை ரெடி பண்ணி நீங்களும் சாப்பிட்டுட்டு இதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸை நீங்களும் முழுவதுமாக ஃபீல் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்னு ஒவ்வொருத்தருக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கணும் அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுறதுன்னு கேட்கிங்களா? கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.